மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று உபதேசித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உலகம் அறிய செயல்படுவோம். உலகில் இதுவரை எண்ணற்ற நிறுவனங்கள் தோன்றியுள்ளன. ஒவ்வொன்றிற்கும் வெவ்வேறு குறிக்கோள்கள் உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்துவை மையமாக கொண்டு செயல்படும் நிறுவனங்கள் மனிதருக்கு வளத்தையும் உலகிற்கு முன்னேற்றத்தையும் அளிக்கின்றன. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு மனதோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு இருதயத்தோடும் அன்பு கூறுவாயாக. இவ்வசனத்தை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதே அகில உலக கிறிஸ்தவ இளைஞர் இயக்கமாகும். Y M C A, Young Man Christian Association. George William இளம் வயதிலேயே மிகவும் சுறுசுறுப்பும் ஆர்வமும் நிறைந்தவராக கிறிஸ்தவ ஒழுக்கத்தில் வளர்க்கப்பட்டவர். கிறிஸ்தவ இளைஞர்களை ஒன்று சேர்த்து அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்ற வாஞ்சை அவருக்குள் காணப்பட்டது. தன் விருப்பத்தை ஜெபத்தின் மூலமாக ஆண்டவருக்கு தெரியப்படுத்தினார். அவரின் ஜெபம் கேட்கப்பட்டது. ஜூன் ஆறாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு லண்டன் மாநகரத்தில் மிகுந்த ஜெபத்துடன் ஒய் எம் சி ஏ என்ற அமைப்பை உருவாக்கினார். உலகத்தின் எல்லா பகுதியிலுள்ள கிறிஸ்தவ இளைஞர்களையும் இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக வழிநடத்தி அவரை தங்கள் சொந்த மீட்பராகவும் இரட்சகராகவும் கடவுளாகவும் ஏற்றுக்கொண்டு அவரின் அரசை விரிவுபடுத்த தங்களை அர்ப்பணிக்க ஒன்றுபட்டு பாடுபடுவதே இச்சங்கத்தின் முக்கிய நோக்கமாகும். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் இது பன்னாட்டு சங்கமாக உயர்வு பெற்று இன்று சுமார் நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு மேலாக கிளை சங்கங்களை ஆரம்பித்து சிறப்புடன் செயல்பட்டு வருகின்றது. மனிதனின் உடல், உள்ளம், ஆவி ஆகிய மூன்றும் ஒன்றாக முழுமை அடைய பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. உலக அமைதி, உலக சமத்துவம், சமூக நீதி போன்றவை வளர முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இச்சிறந்த நிறுவனத்தை ஆரம்பித்த வில்லியம்ஸ் இளைஞர்களின் வழிகா வழிகாட்டியாக இவ்வுலகில் வாழ்ந்து காட்டி மறைந்தார் ஜார்ஜ் வில்லியம்ஸ். அன்பரே, நமது பணியினால் யாருடைய வாழ்வு மேம்படுகிறது என்று சிந்திப்போமா? வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வேதம் வழிகாட்டுகிறது. ஆண்டவரே, என் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு சிந்தையோடும் உம்மிடத்தில் அன்பு கூறுவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.